இந்திரஜா அவங்கள சமீபத்துல எல்லாருமே பயங்கரமா திட்ட காரணம் என்ன? Krishna அவருடைய WhatsApp குரூப்ல யாரெல்லாம் இருந்தாங்க? மூன்றெழுத்து நடிகர் ஒருத்தரும் இந்த வழக்குல சிக்க போறாரா? Krishna அவருடைய WhatsApp குழுவுல இருந்த பத்து பேரோட லிஸ்ட் இப்ப போலீஸ் கையில இருக்கா? நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திரஜா ரோபோ சங்கர் அவங்கள எல்லாருக்குமே தெரியும். திருமணத்துக்கு அப்புறம் அவங்க நிறைய வீடியோக்களை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுட்டு வராங்க. ஆரம்பத்துல பிகில் படத்துல நடிச்ச இவங்க அப்புறம் ஒரு சில படங்கள்ல வாய்ப்பு வந்துச்சு, நடிச்சாங்க. அதுக்கப்புறம் திருமணம், குழந்தை அப்படின்னு சொல்லி இப்ப அவங்க சமூக வலைதள பக்கங்கள்ல நிறைய விளம்பரங்களை பதிவிட ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்ல போனா இப்ப அதிகமா ப்ரொமோஷன் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில இவங்க சமீபத்துல இவங்க குழந்தையோட சேர்ந்து ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க. அதுவும் ஆறு மாத குழந்தைய இப்பவே வந்து படிக்கிறதுக்கு அனுப்புறீங்களா, மூளை வளர்ச்சிக்காக இப்பவே இந்த விஷயத்த பண்றீங்களா, குழந்தை பாவம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதுல ரொம்ப நெகட்டிவான கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு திட்டவும் ஆரம்பிச்சாங்க. உங்க ப்ரொமோஷனுக்கு குழந்தைகளை எல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்கன்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது பயங்கரமான சர்ச்சையாச்சு. சமூக வலைதளத்துல ரொம்ப வேகமா பரவுச்சு. பிரபலமான செய்தி சேனல்ல எல்லாம் கூட அது வெளியாச்சு. இதை பார்த்து ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க. ஒரே ஒரு வீடியோ இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இப்ப அந்த வீடியோ வந்து அதிகமா பரவிட்டு இருக்கு. இப்ப அதுல இருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கூட இந்திரஜா வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் வந்து இப்ப இந்திரஜா அவங்களுடைய Instagramல போய் அவங்கள திட்டவும் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்திரஜா அவங்க என்ன பதில் கொடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Krishna அவரை கைது செஞ்சதுக்கு அப்புறமா தீவிரமான விசாரணைகள் போயிருக்கு அவர்கிட்ட. அந்த விசாரணைகளை நிறைய பல உண்மைகளும் வெளியாகிருக்கு. இவர் வந்து ஒரு WhatsApp குரூப் வச்சிருக்காரு. அந்த குரூப்ல கிட்டத்தட்ட பத்து நபர்களுக்கு மேல இருந்திருக்காங்க. அந்த பத்து நபர்கள் பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னா Krishna அவருடைய காலேஜில் படிச்ச நண்பர்கள் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம திரை பிரபலங்கள், அதாவது திரை உலகுல சில பேர் வந்து நண்பர்களா இருந்திருக்காங்க. அவங்களும் தான் அந்த குரூப்ல இருந்திருக்காங்களாம். அதுக்கப்புறம் அந்த குரூப்ல இருக்கிற எல்லாரையுமே வர வச்சு விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்காங்களாம் போலீசார் அவங்களும். அது மட்டும் இல்லாம அவங்கள விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களும் இதை வாங்கியிருக்காங்களா இல்ல வேற யாராச்சுக்கு விற்பனை செஞ்சிருக்காங்களா, அவங்க வழியா வேற யாராச்சுக்கு இந்த பொருள் போயிருக்கா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. சொல்ல போனா கோடுவேடு வழியா தான் இவங்க எல்லாருமே இந்த குரூப்ல எல்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம திரையுலகில மறுபடியும் ஒரு மூன்று எழுத்து நடிகர் சிக்க போறாரு, அவருடைய பேரும் இதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யார் இந்த மூன்று எழுத்து நடிகர் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேருடைய பெயரை வந்து யூகிச்சு இப்பவே சமூக வலைதளங்கள்ல பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்து யார் வந்து இதுல சிக்க போறாங்க, என்ன நடந்திருக்கு, யார் வந்து இந்த பொருளை பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்த்தாதாங்க தெரியும். ஆனா கொஞ்ச நாள் இல்ல, இதுக்கு முன்னாடியே திரையுலகில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த போதைப் பொருளுக்கு நிறைய பேர் வந்து அடிமையா தான் இருக்காங்க. இது வந்து சினிமா உலகில சாதாரண விஷயமா ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பிரபலங்கள் எல்லாம் இதை பத்தி கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து இந்த வழக்குல என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.